மட்டக்களப்பு பொலனறுவை மாவட்ட எல்லையிலுள்ள மாதவன கிராமத்தில் முன்னூற்றி எழுபதுக்கும் அதிகமான தமிழர்கள் பண்ணை தொழிலை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் மாடுகளை மேய்ச்சலுக்காக கொண்டு சென்றபோது நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் தம் மீது காரணமின்றி பௌத்த பிக்குமாரும் அவர்களுடன் வந்தவர்களும் தாக்குதல் நடத்தியதாக அங்குள்ள பண்ணை தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்கட மாடு மேய்க்கப்பட்ட ஆட்களுக்கு மூன்று பிக்குமாறு பாஞ்சாலையிலிருந்து வாகனத்தில் வந்து உடனடியாக அடித்து வற்புறுத்தி அந்த கோடாலி கையில் என்னண்டா நாங்கள் இப்போ என்னண்டா புனைய மாடு கொண்டு போகிறோம். அது ஒரு நேரம் காட்டில் பொறுக்கும், கம்பில் சுத்தும், அதுகளை வெட்டி எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் ஒரு ஆயுதம் கையில் கொண்டு போகிறோம். அந்த ஆயுதத்தையும் பறித்து எங்களையும் வற்புறுத்தி உடனடியாக உங்களை இதே மாதிரி கொத்துவன் என்று மரத்தில் கொத்தி காட்டி இப்படியான துன்புறுத்தலுக்கு ஆளாகப்பட்டிருக்கின்றோம்.
பாலத்தடியில் நின்று வந்தாங்க. மூணு ஒரு டீப்பில் மூணு பேராக வந்து ஒரு ஆள் வீடியோ பண்ணினார், ரெண்டு பேர் வந்து அடித்தாங்க. அடித்து கோடாலியம் பறிச்சு எடுத்துட்டு போனாங்க. என்னெல்லாம் கதைச்சாங்க, சிங்களத்தால் கதைச்சி போட்டு கோடாலியால் வந்து உம்மிரத்தில் கொத்தி கிள ஒருத்தன் கிளா மரத்தில் கொத்தி கொத்தி போட்டுருவாங்க. அவன்ட்டு கொம்பினாங்க கிடந்து கொம்பி போட்டு போயிட்டாங்க. காய் உடுப்போட வந்து அடித்தவங்க மொட்டாக்க ரெண்டு பேருக்கு அடித்த ஒரு ஆளுக்கு கையில் இந்த கோடாலியை பறிச்சு எடுத்தவங்க.
இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து கேட்டறிவதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் நேற்றைய தினம் மாதவன பகுதிக்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தார். இதன்போது பௌத்த பிக்குகளால் தாம் தாக்கப்பட்டமை குறித்து அங்கிருந்த பண்ணை தொழிலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் விளக்கியுள்ளனர்.
இல்லை, ஆமதுரத்தில் மூணு பேர் தானே.
மூணு பேர் வந்தாங்க, ஒரு ஆள் வீடியோ பண்ணினாங்க.
அடிச்சு போகுது. இவங்களுக்கு அடிக்க அவன் வீரியம் பண்ணிக்கிறான் சார். அவனு அடி ரெண்டு பேர் அடிக்க இவனை மட்டும் வீரிய இவங்க இவங்களுக்கு அடிக்கிறான் அவன். இப்படி ரெண்டு பேரும் அடிக்கிறானே, அடிக்க உள்ளுக்குள்ள இருந்தவன் இவங்க என்ன செய்றாங்கன்னு வீடியோ வந்துக்கிறான்.
இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட வியாழேந்திரன், பரம்பரை பரம்பரையாக பண்ணை தொழில் செய்து வரும் தமிழர்களின் கால்நடைகள் கடத்தி செல்லப்படுவதாகவும் சுடப்படுவதாகவும் குறிப்பிட்டார்.
தமிழ் பண்ணையாளர்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மாடுகளை கொண்டு வைத்திருக்கிறார்கள். முன்னூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட எமது பண்ணையாளர்கள் இங்கே தொடர்ச்சியாக திடீரென்றல்ல காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக தகப்பன் தகப்பனுடைய தகப்பன் என்று அவர்கள் நீண்ட காலமாக இதை ஒரு தங்களுடைய சீவனோபாய தொழிலாக அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் கடந்த ஆட்சி காலத்திலிருந்து இன்று வரை இந்த நல்லாட்சி வரை கிட்டத்தட்ட எங்களுடைய தமிழ் பண்ணையாளர்களுக்குரிய மாடுகளிலே ஆயிரத்தி நூறு மாடுகள் இங்கிருந்து கடத்தி செல்லப்பட்டிருக்கிறது, கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த போன வருஷத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு மாடுகள் சுடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த வருடத்திலே தங்களுடைய மாடுகளை தங்களுடைய எல்லைக்குரிய இந்த மாந்திரி ஆறு என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே நீரை நீர் கொடுக்க கொண்டு வந்த பொழுது அங்கே ஒருவர் ஒரு தமிழ் பண்ணையாளர் மிக மோசமாக அடித்து தாக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து எங்களுடைய பண்ணையாளர்களுக்கு எதிராக இன்று நீதிமன்றத்தில் கூட சில வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை இந்த மாந்திரியார் என்ற மட்டக்களப்பு பகுதிக்குரிய இந்த பகுதியிலே இன்று அத்துமீறி மண் கூட அகழ்ந்து இப்பொழுது கூட இந்த மண் அகழ்ந்து நடைபெற்ற மண் அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாதவன் என்ற இந்த பகுதியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்ற இந்த பகுதிக்கு பின்பகுதியிலே விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. ரெண்டு விகாரைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு நாலாம் மாசம் நல்லாட்சி ஏற்படுத்தப்பட்டதுக்கு பின்பு இந்த விகாரை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரியில் கடந்த காலங்களிலே கடந்த வருஷத்திலே அத்துமீறிய குடியேற்றங்கள் இங்கே நடந்திருக்கின்றது. ஆனால் அங்கு அந்த அத்துமீறி குடியேறியவர்களில் பலர் இன்று அந்த குடியேற்றங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் மீண்டும் அந்த விகாரையை சுற்றியான அந்த அத்துமீறிய குடியேற்றங்கள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அங்கே வீடு கட்டுகின்ற பணிகளை நிறுத்தி சொல்லி சொல்லப்பட்டாலும் அதுக்கான கோர்ட் ஆர்டர் இருந்தும் திரும்பவும் அதுக்கான பணிகளை அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எல்லைக்குள் ஒரு வருஷ காலத்துக்குள் அமைக்கப்பட்ட விகாரையில் உள்ள பிக்குமார் நேற்றைய தினம் நேற்று சரியாக பன்னிரண்டு மணிக்கு அந்த இருக்கின்ற புளிய மரத்தடியிலே இருந்த எங்களுடைய பண்ணையாளர்களை கூப்பிட்டு, குறிப்பாக மூன்று பண்ணையாளர்கள் அந்த இடத்தில் நின்றிருக்கிறார்கள். அந்த தமிழ் பண்ணையாளர்களை கூப்பிட்டு அங்கே ஆட்டோவிலே வந்ததான பிக்குமார் அவர்களோடு வந்தவர்கள் அந்த பண்ணையாளர்களை மிக மோசமாக தாக்கி இருக்கின்றார்கள். இன்று அதற்கான போலீஸ் முறைப்பாடுக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள்.